பகுதியில் இருக்கிறதான அந்த கட்டி உங்க கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே.
Amen. Thank you. Yes.
ஆண்டவரே, வெள்ளிக்கிழமை ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது எல்லா ரிசல்ட்டும் ஆசப்பா ஆண்டவரே சரியாய் வரத்துக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே.
Hallelujah. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்,
உங்களுடைய கிருபை இல்லைன்னா நாங்கள் இல்லைப்பா ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
உங்களுடைய கிருபை, உங்களுடைய இரக்கம் இந்த குடும்பத்தோடு தொடர்ந்து வருவதாக ஆண்டவரே. இந்த குடும்பம் முழுவதும் கரம் அமர்ந்து இருக்கட்டும் அப்பா.
Amen. Thank you, Lord.
இந்த குடும்பம் முழுவதும் உங்களுடைய கிருபை இருக்கட்டும் ஆண்டவரே.
Thank you, Jesus. Thank you, Lord.
இந்த குடும்பம் முழுவதும் உங்களுடைய ஆண்டவரே உங்களுடைய மகிமை சூழ்ந்து இருக்கட்டும் ஆண்டவரே.
Hallelujah.
ஆண்டவரே, எந்த ஒரு கட்டியும் இல்லாதபடிக்கு எல்லா கட்டிகளும் கர்த்தர் தாமே நீங்க மாற்றி போடுங்க.
Yes. Amen. Thank you, Jesus.
வல்லமை இந்த பகுதியில் இறங்கட்டும்.
Yes. இயேசுவின் நாமத்தினால்.
ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது எந்த ஒரு கட்டியும் இல்லாதபடிக்கு ஆண்டவரே, ஆப்ரேஷன் பண்ணும்போது ஆண்டவர் இந்த குறை இருக்கட்டும் ஆண்டவரே.
Hallelujah. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
எந்த ஒரு ஆப்ரேஷனும் தேவையில்லைன்னு சொல்லத்தக்க உதவி செய்யுங்கப்பா.
Amen. Thank you, Lord. Thank you, Lord. Jesus Christ.
அப்படியாப்பட்ட ஒரு பெரிய அற்புதத்தை நீங்க செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த முழு குடும்பத்தை உங்க கரத்துல கொடுங்க. மீண்டுமாக அண்ணனை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே. அவர் செய்கிற ஊழியத்தை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Jesus.
அவர் செய்கிற ஊழியத்தின் மீது கரம் இருக்கட்டும்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அவர் எல்லாவித தேவைகளை சந்திங்க ஆண்டவரே.
Jesus.
எல்லாவித பிரச்சனைகளையும் மாற்றுங்க ஆண்டவரே.
Amen.
தாயார் மீதும் கரம் வைக்கிறோம். அவங்களுக்கு எல்லா வித பலவீனமும் மாற்றி போட்டு சுகத்தால் இடை கட்டுங்க ஏசப்பா. அந்த அண்ணனுக்காக செபிக்கிறோம். அவர்களே ஆண்டவரே நல்லா படிக்கத்தக்கவும் ஆண்டவரே, உம்முடைய ஆண்டவரே உம்முடைய ஊழியத்தில் நல்லா வளரத்தக்கவும் உமக்காக ஊழியத்தில் நிற்கத்தக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஏசப்பா, ஏற்ற துணையை உண்டாக்குவேன்னு சொன்னது போல ஆண்டவரே அண்ணனுக்கு ஆண்டவரே ஏற்ற காலத்தை ஏற்ற துணையை உண்டாக்குங்கப்பா ஆண்டவரே.
Hallelujah. ஸ்தோத்திரம். Thank you, Jesus. Thank you, Lord. Thank you.
ஆதாமுக்கு ஏற்ற காலத்தை துணையை நீங்க உண்டு பண்ணது போல ஆண்டவரே அண்ணனுக்கு நீங்க ஏற்ற துணையை உண்டாக்குங்கப்பா.
Amen. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எந்த ஒரு குறைவும் இல்லாம இந்த குடும்பத்தை நீங்க நடத்துங்க. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாம ஜெபிக்கிறனால பிதாவே.